Welcome to Mangotree Learning Hub. எனக்கு ஆங்கிலம் எழுத படிக்க மட்டும்தான் தெரியும், சுத்தமாக பேச தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு கொஞ்சம் கிராமர் தெரியும் ஆனால் வாக்கியங்கள் அமைக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும், என்னால் வாக்கியங்களை அமைக்க முடியும் ஆனால் எனக்கு அந்த வாக்கியங்களை அமைக்கக்கூடிய வெக்காபுலரி திறன் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெக்காபுலரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும், ஒரு நீண்ட வாக்கியங்களை உருவாக்கி சரளமாக ஆங்கிலம் பேச பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நான் பேசிக்ல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குட்டி குட்டி வாக்கியங்கள் அமைச்சு ஒரு பெரிய வாக்கியங்களை உருவாக்குற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுக்குறேன். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில நம்ம இப்போ ஏழாவது நாள்ல இருக்கோம். இதுவரை நம்ம simple present tense, simple past tense, simple future டென்ஸை பற்றி டீட்டெயிலாக படித்தோம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து Present Continuous Tense, அதாவது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியங்களை எப்படி அமைக்கிறது அப்படின்னு கத்துக்கலாம். நீங்க வந்து இதுவரையும் மூணு காலங்கள்ல simple present, simple past, simple future வந்து படிச்சிருக்கீங்க. அதை வந்து நல்லா தரவா படிச்சுக்கங்க. எந்த காலத்துல நீங்க பேசினாலும் மைண்ட்ல தானா டக்குன்னு வர்ற மாதிரி நீங்க வந்து மனசுல பதியிற மாதிரி படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு தான் பயிற்சி செய்யணும். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோட பயிற்சி செய்யுங்க. உங்களாலேயும் ஆங்கிலம் பேச முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பிரசன்ட் கண்டினியூஸ், அதாவது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு செயல் நிகழ்காலத்துல தொடர்ந்து நடக்குது இல்லையா? ஒரு செயல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? அந்த செயலை நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் அல்லது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லணும். உதாரணத்துக்கு, நான் படித்து கொண்டிருக்கிறேன், நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நான் விளையாடி கொண்டிருக்கிறேன், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நாம் போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா இந்த செயல் வந்து இப்ப நடந்துகிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ இதனால இந்த செயல்களை நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது நம்ம பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லணும். அதுக்கு வாக்கிய அமைப்பு முறைகள் எப்படி இருக்கு? தொடர்ச்சியான ஒரு செயலை வந்து நம்ம சொல்லும் போது வந்து வேறுபடுத்தி காட்டுவோம். வேறுபடுத்தி காட்டுறதுக்கு நமக்கு சில துணை வினைச்சொல் இருக்குது. பிளஸ் நம்ம என்ன வெர்பு யூஸ் பண்றோம். நிகழ்காலத்துல நடக்கிற தொடர்ச்சி வாக்கியங்களை நம்ம மூன்று விதமா அமைக்கலாம். Subject plus am plus verb plus I N G. புரியுதுங்களா? இந்த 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 ரெண்டாவது வர்ற வார்த்தைகளை பாருங்களேன். ரெண்டாவது வர்ற வார்த்தைகள் நம்ம எங்கேயோ படிச்ச ஞாபகம் இருக்கா? வெர்ப பிரசன்ட்ல படிச்சோம். I am, he is, they are, நான் இருக்கிறேன், அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அந்த இதை வந்து அப்படியே எடுத்துக்கொண்டாந்து இங்க போடணும். இப்ப நம்ம முதல் வாக்கியம் எப்படி அமைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். Subject plus am plus verb plus I N G அப்படின்னா இந்த ஆம் எங்க வரும்? ஹெல்பிங் வெர்ப்ல படிச்சோம்ல, இந்த ஆம் வந்து எப்பவுமே ஐ, நான் நான் விளையாடி கொண்டிருக்கிறேன், நான் படித்து கொண்டிருக்கிறேன், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற இடத்துல இந்த ஐ வரும். ஏன்னா நான் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஸோ எங்க ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல ஆம் வந்து ஒரே ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் வரும், அது ஐ. அதாவது அது நான் அப்படிங்கிற பர்சனுக்கு மட்டும்தான் இந்த ஆம் வரும். சரிங்களா? ஸோ I ஆம், இங்க வெர்ப் இருக்குல்ல, ஸோ வெர்ப் வந்து எந்த செயலா வேணாலும் இருக்கலாம் இல்லையா? So verb I N G, verb plus I N G. ஓகேங்களா? இந்த வெர்ப் என்ன வெர்பா இருக்கணும்? ப்ரெசன்ட் வெர்பா இருக்கணும். மூணு வெர்பு படிச்சோம் இல்லையா? ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். சரிங்களா? என்ன நம்ம பாஸ்ட் பார்ட்டிசிபிள் யூஸ் பண்ணல, அது பின்னாடி கத்துக்குவோம். நம்ம ரெண்டு வெர்பு ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ப்ரெசன்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்கோம், பாஸ்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்க என்ன வரும்? ப்ரெசன்ட் ஃபார்ம் வரும். இப்போ I am verb plus I N G, இந்த ஐஎன்ஜி சேர்த்திக்கணும். சரிங்களா? வெர்போட கடைசியில Continuous tense, எல்லா கண்டினியூஸ் டென்ஸுக்கும் நம்ம ஐஎன்ஜி சேர்த்திக்கணும். சரிங்களா? நம்ம வாக்கியம் அமைக்கும் போது, உதாரண வாக்கியம் அமைக்கும் போது நான் சொல்றேன். இப்போ ரெண்டாவது வாக்கிய அமைப்பு முறை பாருங்களேன், இது பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது வாக்கிய அமைப்பு முறை என்னது? Subject plus are plus verb I N G, ரெண்டுல வந்து ஐஎன்ஜி வரும். அதுவும் வந்து ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் வெர்பு ஃபார்ம் வரும். இப்போ சப்ஜெக்ட் என்னது? நம்ம ஆறுல ஆறு வரைக்கும் என்ன சப்ஜெக்ட் வரும்னு படித்தோம்? வி, we are அப்படின்னு வரும். அப்புறம் you are அப்படின்னு வரும். அப்புறம் they are படித்தோம் இல்லையா ஹெல்பிங் வெர்ப்ல? ஸோ I வந்து ஆம் வரும், வி யூ தேக்கு வந்து ஆர் வரும். இங்க என்ன வரும்? Verb ING. Okay, இதுவும் ப்ரெசன்ட் ஃபார்ம்ல வந்துடும். சரிங்களா? ஸோ ஐக்கு ஆம் வரும், வி யூ தேக்கு வந்து ஆர் அப்படின்னு வாக்கிய அமைக்கும் அமைப்பு முறை வரும். இப்போ மூணாவது பார்க்கலாமே. மூணாவது என்னது? இது இது தவிர வேற என்ன இருக்கு? மொத்தமாகவே ஏழு தான் இருக்கு. I V you they நாலு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து என்னது? He, she, it. He, she, it வரும்போது இங்க IS is வரும். சரிங்களா? Is verb plus I N G. இதுவும் ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு தான் போடணும். ஸோ இப்போ பார்த்தீங்களா, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல, அதாவது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியங்கள் அமைக்கும்போது நம்ம வாக்கியங்கள் மூணு விதமாக அமைப்போம். நான் அப்படின்னு நான் அப்படின்னு ஆரம்பிச்சு பேசுறப்ப அது வந்து ஆம் அப்படிங்கிற ஒரு துணை வினைச்சொல் போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்த்தி பேசணும். வி யூ தே அப்படின்னு வாக்கியத்தை ஆரம்பிக்கிறப்ப ஆர் அப்படின்னு ஒரு துணை வினைச்சொல் போட்டு நம்ம செய்யற செயலோட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி he, she, இல்லை ஒரு பெயரை வச்சோ ஒரு வாக்கியங்களை அமைக்கும் போது அங்கே வந்து ஈஸ் போட்டுட்டு வெர்புக்கு கிடைச்சது ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கிற வெர்பை தான் நம்ம பயன்படுத்தணும். புரிஞ்சிருச்சுங்களா? இப்போ நம்ம ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். இங்கே ஒரு நான்கு வாக்கியம் எழுதியிருக்கேன், அதை படிக்கலாம் வாங்க. நான் படித்து கொண்டு இருக்கிறேன், ராணி சமைத்து கொண்டு இருக்கிறாள், அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள், நாம் போய்க்கொண்டு இருக்கிறோம். இந்த வாக்கியங்கள்லாம் நிகழ்காலத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிற வாக்கியங்கள். சரிங்களா? நான் படித்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சென்டென்ஸ் ஃபார்மேட் அமைக்கணும்? ஐ வந்தா ஆம் வெர்ப் ஐஎன்ஜி வரும், we you they வந்தா ஆர் வெர்ப் ஐஎன்ஜி வரும், he she it வந்தா is verb ING வரும். சரிங்களா? அதான படிச்சோம். நான் அப்படிங்கிறதுக்கு என்னது? ஐ. படித்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு செயல், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். படி அப்படிங்கிறதுக்கு என்னது? ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீட் அப்படின்னா படிக்கிறது, புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சரிங்களா? இப்ப ரீட் அப்படிங்கிறது இந்த செயல். இப்ப நானுக்கு இங்க என்ன வரும்? ஆம் வரும். So I am read. Okay, ரீடுங்கிறது present ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு. ரீட் கடைசியில் என்ன வரணும்? ஐஎன்ஜி வரும். Reading. So read plus I N G reading. சரிங்களா? Read ing I N G ing. So reading அப்படின்னு வரும். I am reading அப்படின்னா நான் படித்து கொண்டு இருக்கிறேன். ஸோ தமிழ்ல நீங்க ஒரு தொடர்ச்சி வாக்கியத்தை அமைக்கும் போது கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து பழகிக்குங்க. கொண்டு அப்படின்னா தொடர்ந்து, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற செயல். சரிங்களா? ஸோ நீங்க எல்லா கண்டினியூஸ் வாக்கியத்துக்கும் கொண்டு இருக்கிறேன், கொண்டு இருந்தார்கள், கொண்டு இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கணும். சரிங்களா? கொண்டு அப்படின்னா தொடர்ச்சி வாக்கியம் அப்படின்னு வந்து மனசுல ஏற்றி வச்சுக்கோங்க. ஸோ இப்ப நான் படித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா ஐ ஆம் ரீடிங். சரிங்களா? இப்ப ராணி சமைத்து கொண்டு இருக்கிறாள், தொடர்ந்து செஞ்சு ராணி வந்து தொடர்ந்து சமைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ராணி, ராணி என்னவா வரும்? ராணியுடைய ராணிக்கு பதிலாக நம்ம he she it அந்த மாதிரி வார்த்தைகள் வரும் இல்லையா? ஸோ ராணிக்கு பதிலாக என்ன வரும்? ஷி வரும். ஸோ ஷீக்கு நம்ம என்ன போட்டிருக்கோம்? அங்கே பாருங்க, he she இட்டுக்கு is போட்டிருக்கோம். ஸோ ராணி is சமைக்கிறதுக்கு என்னது? நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோமே, சமைக்கிறதுக்கு குக். சரிங்களா? குக் அப்படின்னா சமை. இப்போ நம்ம என்ன ப்ரெசன்ட் ஃபார்ம்ல போடணும். ஸோ குக் தான் வரும். ராணி is cook, ING வரும்.
ஸோ அப்படின்னா ராணி is cooking. சரிங்களா? ராணி is cooking அப்படின்னா ராணி சமைத்து கொண்டிருக்கிறாள். அவர்கள், அடுத்த வாக்கியம் பார்க்கலாமே. அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னது? நம்ம ஏற்கனவே படிச்சதுதான். தே. விளையாடுறதுக்கு என்னது? பிளே, பிளே, பிளேடு, பிளேடு. சரிங்களா? ஸோ அப்போ ப்ரெசன்ட் ஃபார்ம் வந்து பிளேன்னு வரும். தே, தே என்னது? We you தேக்கு வந்து என்ன வரும்? ஆர் வரும். They are விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ பிளே அப்படியே போட்டுக்கணும், ஐஎன்ஜி. சரிங்களா? They are playing அப்படின்னா அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்ப பாருங்க அடுத்த வாக்கியம். நாம், நாம் என்ன படிச்சோம்? வி போ, போய் கொண்டுனா என்ன அர்த்தம்? போ அப்படின்னு அர்த்தம். போன்னு வரும். ஸோ அது வந்து கோ அப்படின்னு சொல்லுவோம். கோனா போறது. சரிங்களா? கோ தான் வந்து இதுல present form verb. So we, we you தேக்கு என்ன வரும்? ஆர். We are. கோத்துக்கு என்னது? Go, going. Okay, we are going. So நாம் போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு we are going. இப்போ வந்து பாத்தீங்களா ஒரு நாலு தொடர்ச்சி வாக்கியத்தை அமைச்சாச்சு நிகழ்காலத்துல. நான் படித்துக் கொண்டிருக்கிறேன், I am reading. ராணி சமைத்துக் கொண்டிருக்கிறாள், ராணி is cooking. அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், we are playing. நாம் போய் கொண்டிருக்கிறோம், we are going. So இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு தொடர்ச்சி வாக்கியத்தை அமைக்கும் பொழுது ஐக்கு ஆம், we you தேக்கு ஆர், பிசி இதுக்கு ஈஸ் போட்டு வெர்பு கடைசியில வெர்பு முடியறதுக்கு அப்புறம் ஐஎன்ஜி போடணும். சரிங்களா? ஸோ ரீட் வந்து ரீடிங்காகவும் மாறுது, குக் வந்து குக்கிங், இது இங்கு சேர்த்துக்கணும். சரிங்களா? குக்கிங்காக மாறுது. பிளே வந்து பிளேயிங், கோ வந்து கோயிங். ஸோ இந்த மாதிரி எல்லா வெர்புக்கும் வந்து ஐஎன்ஜி சேர்த்து வரும். இந்த நாலு வாக்கியங்களை படிக்கலாம். நீ பேசிக்கொண்டு இருக்கிறாய், குழந்தை குதித்து கொண்டு இருக்கிறது, முகேஷ் நடந்து கொண்டு இருக்கிறான், அவர்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாமே கொண்டு இருக்கிறாய், கொண்டு இருக்கிறது, கொண்டு இருக்கிறான், கொண்டு இருக்கிறார்கள். இந்த எல்லா வாக்கியத்திலையும் செயல் நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? நீ பேசிக்கொண்டு இருக்கிறாய், நீக்கு வந்து என்னது? யூ. ஓகேங்களா? அடுத்தது என்ன வரும்? யூ வரும்போது we you தேக்கு ஆர். பேசுறதுக்கு என்னது? பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு செயல். ஸோ பேசுறதுக்கு வந்து டாக், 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 டாக். சரிங்களா? அப்படிதானே படித்தோம். ஸோ டாக் அப்படின்னா பேசு. ஸோ அப்படின்னா இங்கே என்ன வரும்?
டாக், ஐஎன்ஜி வரும்ல, I N G talk, talk plus I N G talking. So you are talking அப்படின்னா நீ பேசி கொண்டிருக்கிறாய். குழந்தை குதித்து கொண்டிருக்கிறது, குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை குழந்தை இங்க வந்து குதித்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்படின்னா குழந்தைக்கு என்னது? The child. குதிக்கிறதுக்கு என்னது? ஜம்ப். ஓகே, ஜம்ப், ஜம்ப்னா குதிக்கிறது. ஸோ ஸோ the child எங்க வரும்? He she இட்ல வரும். So the child is jumping. Jump plus I N G. The child is jumping அப்படின்னா குழந்தை குதித்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இப்ப முகேஷ் நடந்து கொண்டிருக்கிறான். முகேஷ் யாரு? ஹி. ஹீனா என்ன வரும்? இஸ் வரும். ஸோ முகேஷ் is நடக்கிறதுக்கு என்னது? வாக். சரிங்களா? நடக்கிறதுக்கு walk. So walking, walk plus I N G walking. இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க. அவர்கள் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். சரிங்களா? இப்ப தே, தேக்கு என்ன வரும்? ஆர் வரும். வேலை வேலை செய் அப்படிங்கிறதுக்கு என்னது? வேலை செய்யறதுக்கு ஒர்க். ஒர்க் தான் present form. So they are working. Okay, so இப்போ பார்த்தீங்களா, அவர்கள் வேலை செய்து செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வந்துருச்சா? இப்போ ஒரு தடவை படிக்கலாம் வாங்க. நீ பேசிக் கொண்டிருக்கிறாய், you are talking. குழந்தை குதித்துக் கொண்டிருக்கிறது, the child is jumping. குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது எப்படி சொல்லலாம்? The child is playing. குழந்தை அழுது இருக்கிறது எப்படி சொல்லலாம்? The child is crying. ஓகேங்களா? ஸோ இந்த செயல்களுக்கு தகுந்த மாதிரி இங்க வந்து மாறும், வார்த்தைகள் மாறும். நீங்க போட்டு எத்தனை வார்த்தைகள் வேணாலும் போட்டு எழுதிக்கலாம். ஓகே, முகேஷ் நடந்து கொண்டிருக்கிறான், Mukesh is walking. Mukesh is sleeping. ஸ்லீப்பிங்னா என்னது? தூங்கி கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஸோ அந்த வகையில அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா they are working. இப்ப அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன எழுது எழுதுறது? They are, வர்றதுக்கு என்னது? கம். ஸோ அப்படின்னா they are coming. சரிங்களா? ஸோ நம்ம செய்யற செயல்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொடர்ச்சி வாக்கியத்தை அமைக்கணும்னா சப்ஜெக்டுக்கு ஐ வந்தா ஆம் போட்டு வெர்பு போட்டு ஐஎன்ஜி பண்ணணும். இங்க பண்ண மாதிரி வியூ தே வந்தா ஆர் போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். He she it வந்தா இஸ் போட்டு வெர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். ஸோ இதுதான் பிரசன்ட் கண்டினியூஸ், அதாவது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியத்தோட வாக்கிய அமைப்பு முறை. நீங்க இப்படி பேசினாதான், நீங்க பேசும்போது நீங்க வந்து நிகழ்காலத்துல ஒரு செயல் நடந்து கொண்டு இருக்கிற மாதிரி பேசுறதுக்கு உண்டான அர்த்தம். சரிங்களா? ஆர், இஸ், ஆம் வந்து கண்டிப்பா இருக்கணும். வெர்போட ஐஎன்ஜி கடைசியில சேர்த்து பேசணும். அதுதான் இல ஆங்கில இலக்கண விதிப்படி ஒரு சரியான வாக்கிய முறை. இங்க ஒரு அஞ்சு தமிழ் வாக்கியம் பயிற்சியை கொடுத்துருக்கேன். ராஜா அனுப்பி கொண்டு இருக்கிறான், நீ அறிவுரை கூறிக்கொண்டு இருக்கிறாய், நாம் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம், கமலா வாங்கி கொண்டு இருக்கிறாள், விமல் குளித்து கொண்டு இருக்கிறான். ஸோ எல்லாமே தொடர்ச்சி வாக்கியம், இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒரு செயல். இப்ப அனுப்பு அப்படிங்கிறதுக்கு இதுல செயல்கள்ல என்னது? அனுப்பு, அறிவுரை கூறு, முயற்சி செய், வாங்கு, குளி. இந்த அஞ்சு வாக்கியங்களை நான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும். சரிங்களா? Kayal is dancing, Kamala is cooking, they are playing, you are coming, I am jumping. So இதுல எல்லாம் செயல்கள் என்னென்ன செயல்கள்? Dance, cook, play, come, jump. So இதெல்லாம் வந்து செயல்கள். இதெல்லாம் வந்து துணை வினை சொற்கள் போட்டிருக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த வாக்கியங்களை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த போர்டு பாருங்களேன், நான் எப்பவும் சொல்றது தான், நம்ம வாழ்க்கையில தினசரி நடக்கிற செயல்கள் இருக்குல்ல, அதுவே நிறைய செயல்கள். சரிங்களா? நீங்க அதை வச்சு வாக்கியத்தை ஃபார்ம் பண்ணாவே போதும், நீங்க ரொம்ப ஃப்ளூயண்ட் ஆயிடலாம், ரொம்ப சரளமா பேச ஆரம்பிச்சிடலாம். இப்போ இவைகளெல்லாம் பாருங்களேன், நான் காலையில எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்கி கனவு காண்ற வரலையும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது இன்னும் நிறைய இருக்கு, நான் ஒரு பர்டிகுலரா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. வேக்கப்னா எந்திரிக்கிறது, ப்ரஷ்னா பல் துலக்கிறது, பாத்னா குளிக்கிறது, குக்குனா சமைக்கிறது, ஈட்னா சாப்பிட்றது, கோம்புனா தலைவாடுறது, வாக்னா நடக்கிறது, டிரைவ்னா வண்டி ஓட்டுறது, ஒர்க்னா வேலை செய் அப்படிங்கிறது, ரைட்னா எழுது அப்படிங்கிறது, ரீட் அப்படின்னா படி அப்படிங்கிறது, டாக்னா பேசுறது, வாட்ச் அப்படின்னா பார்க்கறது, ரிட்டர்ன் அப்படின்னா திரும்பி வர்றது, வாஷ் அப்படின்னா துவைக்கிறது, கிளீன் அப்படின்னா சுத்தம் செய்யறது, கம் கம்ப்ளீட் அப்படின்னா முடிக்கிறது, ஸ்லீப் அப்படின்னா தூங்குறது, ஸ்னோர் அப்படின்னா புரட்ட விடுறது, ட்ரீம் அப்படின்னா கனவு காண்றது. ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கை தினசரி வாழ்க்கையில் நடக்கிற செயல்கள். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இருபது வார்த்தைகளையும் பயன்படுத்தி இந்த Present Continuous Tense வாக்கியம் இப்போ பார்த்தோம்ல, இந்த இடத்துல பார்த்தீங்களா, I am, we, you are, verb I N G, he, she, it, verb I N G. So இதெல்லாம் போட்டு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நல்லா பயிற்சி பண்ணிக்கங்க. அப்பதான் வந்து மனசுல பதியும். முக்கியமா ஒரு ஒரு காலத்துக்கும், அதாவது ஒவ்வொரு டென்ஸுக்கும் வந்து என்னென்ன ஃபார்மேட்ல நம்ம வாக்கிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத நல்லா மனசுல ஏற்றி மனப்பாடம் பண்ணாலும் பரவாயில்ல, நல்லா மனப்பாடம் பண்ணி நல்லா மனசுல ஏற்றி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம பெரிய வாக்கியத்தை அமைக்கும் போது ரொம்ப உங்களுக்கு சுலபமா இருக்கும்.
நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு உங்களை வந்து சேரும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த பேசிக் ஆங்கிலத்தை கற்றுக்கிறத தவிர டெய்லியும் இருபது வெக்காபுலரி வார்த்தைகளை கற்றுக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது சாயந்தரமாக வரும். அதில் வந்து பத்து வெர்பையும் பத்து அட்ஜெக்டிவ் இல்லைன்னா பத்து நவுன் இல்லைன்னா பத்து அட்வெர்பு வந்து கொடுத்துருப்பேன். அதையும் போய் படிச்சுங்க. ஏன்னா வெக்காபுலரி தான் வந்து ரொம்ப முக்கியம். கிராமரையும் கற்றுக்கணும். அந்த வாக்கியத்தில் போட்டு பேசுறதுக்கு உங்களுக்கு வார்த்தைகளும் வேணும் இல்லையா? அதனால அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஒரே நாளில் நீங்கள் இரநூறு வார்த்தைகள்லாம் கற்றுக்க முடியாது. அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வெக்காபுலரி திறனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இருபது வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அதை வந்து மறக்காமல் போயிட்டு இன்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த இருபது வார்த்தைகளையும் படித்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து இந்த நம்ம கற்றுக் கொடுத்த இந்த கிராமரில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.